ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம காஃபி டைம் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அமாவாசை அன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, தீராத நோய் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டில் என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டு அகல் தீபம் எடுத்துகிட்டு அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் ரெண்டுத்துலேயுமே கல்லுப்பு பரப்பிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு ஒரே ஒரு லெமனை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடில் மஞ்சள் ஒரு சைடில் குங்குமம் வச்சுட்டு ஒரு சைடில் வந்து மூணு மிளகு, இன்னொரு சைடில் மூணு கிராம்பு. இதை அப்படியே நம்ம வீட்டோட நிலைவாசலில் வச்சுட்டு ஈவினிங் மேலே நம்ம இதை வந்து த எலுமிச்சம்பழத்தை யாரும் கால் படாத இடத்துல போட்டுட்டு தண்ணியில் உப்பு வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு நாள் இருக்கலாம், இல்லை மூணு நாள் கழிச்சிட்டு கூட நம்ம இதை செய்யலாம். இன்னொரு அகல் இன்னொரு வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக கண்ணாடி பவுலில் கல்லுப்பு பரப்பிடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம், ஏழு மிளகு, ஏழு கிராம்பு அதை சுற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு அதை நாலாக கருப்ப கட் பண்ணிக்கோங்க. நாலாக ஃபுல்லாக இப்போ கட் பண்ணக்கூடாது, பாதியாக நாலு பங்காக வர மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுலேயே மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு இது நம்ம வீட்டோட ஹாலில் வச்சிடணும். மூணு நாளைக்கும் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், அஞ்சு நாள் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், இல்லை ஒரே நாள் கூட வச்சுருந்தாலும் பரவாயில்லனாலும் பரவாயில்ல. இதை ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு நம்ம யாரும் கால் படாத இடத்துல தாங்க கண்டிப்பாக போடணும். அவ்வளோதாங்க. இது ரெண்டாவது நம்ம வீட்டு ஹாலில் வைக்கிறது. மூணாவது ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு ஒரு லெமன் அதில் போட்டுட்டு நம்மளுடைய பூஜை ரூமில் வைக்கணும். இது வந்து ஒரு வாரமும் இருக்கலாம், இல்லை ஒரு நாளில் நீங்கள் வைக்கிறனாலும் எடுத்துடலாம். இதையும் கால் படாத இடத்துல லெமன் தண்ணியும் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு ஒரு லெமனில் எழுதிக்கோங்க. இது நம்மளுடைய பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து கற்பூர தீபம்லாம் காட்டும் போது இதுக்குமே சேர்த்து காட்டலாம். இது நாலாவது எலுமிச்சம்பழம். இன்னொரு எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு கற்பூரம் வச்சு சுற்றி போட்டுட்டு நம்ம வீட்டோட நிலைவாசலில் போய் சுற்றி போட்டு நம்ம காலால் நெசுக்கிட்டு வந்துடணும். அவ்வளோதாங்க. இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டில் இருக்க அண்டர்ஸ்டீஸ் போயிடும். பாருங்கள். Thank you.